நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் காவல்துறையில் பணியிட மாற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். டிஜிபி சங்கர் ஜிவால் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் சொந்த ஊர் அல்லது தொடர்ந்து ஒரே இடத்தில் மூன்று ஆண்டுகள் பணியாற்றும் காவல்துறையினரை பணியிட மாற்றம் செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். உதவி ஆய்வாளர் முதல் ஏடிஜிபி வரை உள்ள அதிகாரிகளில் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் மூன்று ஆண்டுகள் பணி நிறைவடையும் அதிகாரிகளின் பட்டியலை தயாரித்து தலைமை அலுவலகத்துக்கு வரும் பத்தாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் ஆணையத்தால் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், கிரிமினல் வழக்கு நிலுவையில் உள்ள காவல் அதிகாரிகள், ஓய்வு பெற்று பணி நீட்டிப்பு பெற்ற காவல்துறை அதிகாரிகளையும் தேர்தல் பணிக்கு பயன்படுத்தக்கூடாது என டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.